சிவாய. வணக்கம். நான் உங்கள் காசு, முனைவர் கா. சுந்தரமூர்த்தி. கல்வியின் சிறப்பையும் பெருமையையும் பார்த்தோம். இன்று கல்லாமையினுடைய இழிவு பற்றி சிந்திப்போம். ஏன் இதை அடிக்கடி வலியுறுத்தி சொல்கிறீர்களே என்ற எண்ணம் உங்களுக்கு தோன்றும். இது இளைஞர்களின் அடிமனத்தில் மனதில் பதிய வேண்டும். தற்போது இளைஞர்கள் அடித்தல், குடித்தல் போன்ற தொழில்களில் மூழ்கி கிடக்கிறார்கள். அவர்களை மீட்டெடுத்து படித்தல் என்ற தொழிலில் மூழ்கடித்து அவர்களுடைய வாழ்வை சிறப்பாக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். இது கேட்பதற்கு சற்று சலிப்பாக இருந்தாலும் பொறுத்து கொண்டு கேளுங்கள். இது உங்களுக்கு கண்டிப்பாக பயன் செய்யும். மனிதர்களுக்கு ஐந்து புலன்கள் இருப்பது போல, மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐந்து புலன்கள் இருப்பது போல விலங்குகளுக்கும் இதே ஐந்து புலன்கள் உண்டு. இதை இந்த ஐந்து புலன்களும் வெளிப்படையாக தெரியக்கூடியவை. ஆனால் மனிதனுக்கு மட்டும் மனது என்ற உறுப்பை மனி இறைவன் படைத்திருக்கிறான். மனது என்ற ஒன்று இருப்பதால் தான் மனிதனால் சிந்திக்க முடிகிறது, பேச முடிகிறது, சிரிக்க முடிகிறது, ஞாபகம் வைத்து கொள்ள முடிகிறது, தேவை நோக்கி ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்ல முடிகிறது, அவனுடைய அறிவையும் ஆற்றலையும் பயன்படுத்தி அவனுடைய வாழ்வை மேம்படுத்தி கொள்ள முடிகிறது. மனது என்ற ஒன்று இருப்பதனால்தான் மனிதனுக்கு மனதன் என்ற பெயர் வந்தது. அது காலப்போக்கில் மருவி மனிதன் என்றாகிவிட்டது. பொருள்களை சேர்த்து அதன் அளவை குறியிட்டு சொல்லலாம். எனக்கு பத்து கோடி ரூபாய் சொத்து இருக்கிறது, நூறு கோடி ரூபாய் சொத்து இருக்கிறது, ஆயிரம் கோடி ரூபாய் சொத்து இருக்கிறது என்று அளவிட்டு சொல்ல முடியும். ஆனால் படிக்க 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 அளவிட்டு சொல்ல முடியாது. ஐயோ, இவ்வளோ நாள் இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ளாமல் இருந்திருக்கிறேனே என்ற அறியாமைதான் வெளிப்படும். இதுதான் கல்வியினுடைய உயர்வு, சிறப்பு. பேரறிவு பெற்ற ஔவை கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்றார். இத்தகைய சிறப்புமிக்க பெருமைமிக்க கல்வியை கல்லாமல் இருப்பவனை வள்ளுவர் கல்லாதவனுக்கு இருப்பது கண்ணல்ல புண் என்கிறார். அறிவும் ஆற்றலும் கல்வியும் இல்லாத இல்லாமல் அழகாக இருப்பவனை வண்ணம் பூசிய சிலை என்கிறார். அடுத்தது உய அடுத்தது உச்சமாக மனது இருந்தும் கல்வி கற்காமலும் சிந்திக்க தெரியாமலும் இருக்கிற மனிதனை விலங்கோடு ஒப்பிட்டு இழிவுபடுத்துகிறார். விலங்கோடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். குறள் எண் நானூற்றி பத்து.
ஆக இதை கேட்டவுடன் இருதரப்பினர், படித்தவர்கள், படிக்காதவர்கள். படித்தவர்கள் என்ன நினைப்பார்கள்? நல்ல வேளை நான் படித்து விட்டேன் என்ற பெருமிதம் வரும். இனி இன்னும் மேலும் மேலும் படிக்க வேண்டும் என்ற ஆசை ஏற்படும். படிக்காதவன், வள்ளுவர் என்ன இவ்வளவு அவமானப்படுத்தி விட்டாரே, நாம் இவ்வளவு நாள் படிக்காமல் இருந்து விட்டோமே, வயதாகிவிட்டதே, படிக்க வேண்டும் என்ற ஆசை வந்துவிட்டது, நான் எங்கே சென்று படிப்பது என்ற எண்ணம் தோன்றும். அதற்கும் வள்ளுவர் வழி சொல்கிறார். அதை அடுத்த நான் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.